வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி பரத் நினைவுகளு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் கடுமையான போட்டியிலே பரிசு தேவை பெறுவதற்கு காலையும் சிறந்த பெருமை பெருமை வீரலுக்கு பெருமை சமயத்திலே ராஜ தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற அம்மன் துணையோடு ராமநாதபுரம் மாவட்டம் அறிசார் கோவில் ஒன்றியம் கொடிக்குளம் கற்பனாச்சேமர் உரிமையாளர் எம்.ஆர்.பி பிரபாவரதி குட்டி பேடி மிக துடிப்புடன் துடிபிடனவ வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலை எப்படி மடக்கே தீரமனவரை நச்சோடு வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வீ மலம்பட்டி பரத் நினைவுகுள வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் போட்டியிலே வெல்வது யார் வெள்ள போவது யார் என்று பொறுத்திருந்த காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா இல்லை ஒன்பது வீரர்களா கட்டுடல் வேணியா கருவை நிறநாயகனா நாயகனா ஐயன் வளர்த்த காலையா நம்பர் பதினொன்னு நேரங்கள் இறுங்கி விட்டன்கள் கடந்து மாட்டின் உரிமையாளர் தங்களுடைய பெற்று செல்லுங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் கோவில் ஒன்றியம் கொடிக்களம் கல்பனா சேர்மர் வடமாழு பகன் எம்ஆர்பி பிரபாவரது குட்டி வேதி காலை அந்த காலையை முடிவு வடக்கே நோக்கே நோக்கி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மல்லம்பட்டி பாரத் நினைக்குள வீரக் கடுமையாக பராடி கண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையாட போட்டியிலே பெறுவதற்கு பெருவதற்கு ஐந்தரை உடைத்த ஒரு காளைக்கு பெருமை சேத்திரவா அறிவுள்ள ஒன்பது பணகாட்சி நிறைகளுக்கு பெருமை சத்திரவா நேரங்கள் நெருங்கி விட்டன கடந்து விட்டனா பரிசுத்தையனை பெறுவதற்கு ஐந்தரை உடைத்த ஒரு காலையா இல்ல யார் அறிவித்த ஒன்பது வீரர்களா கட்டுடல் வேணியா அருமை நிற நாயகனா ஐயா செந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வீரர்களின் வெற்றர்களே களம் கள்ளம் கா இல்லை வேங்கை காயார் என்று பொறுத்திருந்த நடந்து முடிந்த சொற்றில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் வேளாங்கப்பட்டி கோல்கோனார் சவுந்தர சவுந்தரபாண்டி ஏ நாகராசு சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் சவுந்தர பாண்டி சார்பாக வெற்றி பரிசுகளை வாரி வழங்கி சிறப்புகின்றார்கள் நேரங்கள் நெருக்கிவிட்டன காலங்கள் கடந்து வீட்டன பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு ஐந்து அறிவு படைத்த ஒரு காளையா இல்லை ஒன்பது வீரர்களா கட்டுடல் வேணியா நிற நாயகனா வளர்த்த காளையா இல்லை ஐயா சந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா மற்றும் களம் எல்லாம் வீரர்களின் வேட்காயா வீரர்களே களம் காளை இல்லை வேங்கை காயா என்று பொறுத்திருந்த வாழ்வா உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும் சத்தம் ஆட்டம் வீர் குறைந்த ஏங்கோ வரம் ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோ ஆட்டங்கள் புதிதல்ல சிறிதும் பயமில்லை இல்லை எத்தனையோ ஆங்கில ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாளா தமிழன் மாரட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட வந்தி விரட்டா காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு

சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலமட்டி பார்ப்பு கட்டுமையாக போராடி கடுமையான போட்டியிலே பரிசு பகனை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒருத்த ஒன்பது வீரர்களா கட்டுடல் அருமை நிற நாயகனா என பொறுத்திருந்த பார்ப்பார் சுற்று நிகழ்ச்சியிலே வெள்ளலூர் நாடு செவல்பட்டி மருத அவரது சிவன் சாலை அந்த சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கடுப்பர் துணையோடு சந்தி வீரன் வீரர்கள் அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சமத்துவம் தலைவர் கு காளிதாஸ் சார்பாக அதியமான் படியான் காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அம்மன்பட்டி பட்டி துணையோடு அம்மா துணையோடு அப்ப நண்பர்கள் ஐத்துக்கொண்டு பரிசுகளையும் காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளைக்கு பெருமை சேத்திரவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன அரிசி பெறுவதற்கு காலையும் சிறந்த சிறப்பான இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் அருகாமல் இருக்கின்ற அஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ ஐயனார் குழு சார்பாக சிறப்பு சிறப்பு பரிசு சிறந்த காலை மேலும் இந்த மாட்டிற்கு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஈச்சங்காட்டு காளியமர் துணையோடு சிறப்பவன போது சங்கையா கோவில் சிங்கம் காலை சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும்

ராமநாதபுரம் மாவட்டம் கோவில் ஒன்றியம் கொடிக்களம் கல்பனா சேர்ம உரிமையாளர் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலை எப்படி மடக்கே திருமண சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை விரட்டி எடுத்த வீரமங்கர் கோட்டைக்கு வெர்மை செத்திடா தூக்கு முத்தமிட்ட மாமன மருது பாண்டிய புகழ் வங்கிட சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மழம்பட்டி பாரத் நினைக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தயிரை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா இல்லை ஆறு படுத்த ஒன்பது பணகாட்டி நருகளுக்கு பெருமை சேர்த்திடவா சீட்டி அடியங்க ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வண்டவாசி சக்கந்தி ஆட்டநாயகன் காதல் மன்னன் கமல் மற்றும் வண்டவாசி ஆட்டநாயகன் நாயகன் என்கின்ற தினேஷ் சார்பாக ஒன்று இரண்டு ஐம்பத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கா சிறப்பான காலைக்கு பெருமை சேத்திரவா சிறப்பு உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கிவிட்டன நிகழ்ச்சியிலே ஆடுதளத்தை அலங்கரிப்பதற்காக வெள்ளலூர் நாடு செவல்பட்டி மருது சிவன் காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனகர்புற துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் நேரங்கள் நெருங்கிவிட்டன காலங்கள் கடந்து விட்டன தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்

மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்டாங்குடி தினேஷ் சார்பாக சதி சார்பாக தரிசிக் சார்பாக ஒன்றல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுதைகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை ஹீரகம் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காளையா ஹோலும் இந்த மாட்டிருக்க சிறப்பு பரிசாக வண்டவாசி சக்கந்தி ஆட்ட நாயகன் காதல் மன்னன் மற்றும் வண்டவாசி ஆட்டநாயகன் தவக்காள என்கின்ற தினே சார்பாய ஒன்று சிறப்பு பரிசு அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிறந்த காலை மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் வளம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பையூர் என்பனி குழு சார்பாக ஒன்று இரண்டு நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் வழங்க இருக்கின்ற பரிசு தொகனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரக சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஓட்டினா ஓட்டி எங்களை கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்த நேரங்கள் நெருங்கி விட்டன கடந்து விட்டன சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா அச்சல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்று எண்பது வீரர்களா வானத்து வானவிலை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையின் கழுத்தில் திணைத்து உறவினரை நோக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டவே இதுதான் ராமனின் வில்லைக்கு ஈடாகும் காளையா இல்லை ராவணனின் வாழுக்கு ஈடாகும் காளையர்களா நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்டு

அதை கண்டு அசந்து போய் நிக்குது வாரு பக்கத்து ஊரு திரண்டு நிக்கு மக்கள் மத்தியில் திமிழ் கண்ட காலையா கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்தேட்டி அடியங்க வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க மக்களின் கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து களத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை ராகாசி அம்மன் துணையாடி ராமநாதபுரம் மாவட்டம் கொடிக்குளம் பிரபாவது பேபி காலை அந்த காலை எப்படி மனக்கே சீரமன் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி பாரத் நினைவுகள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் சங்கராபுரம் பேச்சியம்மாள் துணையோடு பையோர் என்னென்ன ரவணி குழு சார்பாக ஒன்றுல்ல இரண்டு நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் பெருமை மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாடு வேளாங்கப்பட்டி கோள் வாட்டின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல

கொடிக்கொலை மண்ணிற்கு பெருமை சேர்த்தியவா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா அற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா அச்சுடல் மேடியா தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடா தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடா சீட்டு அடியுங்க கை தட்டைங்க வெல்வது யார் வெள்ள போவது யார் காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காளையா மிக்க வீரர்களா ஒரு காலையா இல்லை ஒன்பது வீரர்களா கட்டுடல் வேணியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையாந்த வீரமா என்ற இடமெல்லாம் சிங்க வீரர்களின் வேட்டையா எம்டி முட்ட முட்டிராது எண்டு ஜில கால முட்டிங்க எத்தனை முட்டையான இன்டி ஜில கால முட்டிக்க எம்டி முட்ட முடியாதியா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் இடந்து விட்டன பரிசுத்தகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறந்த காலை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நிமிடம் ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி எங்கோ கைதட்டுங்கள் வீரர்களை நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டனா சிவகங்கை மாவட்டம் வி பெருமை சேர்த்துவா ராமநாதபுரம் மாவட்டம் பிரபாவரது பேபி கால நாளைக்கு பெரு மைசத்திடவா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பெறுவதற்கு ஐந்து அறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா இல்ல யார் அறிவுபடுத்த ஒன்பது பணகாட்டு நறுகளுக்கு பெரு மைசத்திடவா சீட்டி அடியுங்கள் கை வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை வீரர்களின் ஓக்க மருந்த ஆக்கம ஓக்கம வல்லை தந்திடா வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை வீர சிறப்பான வீரர்கள் காலையா சிறப்பு வீரர்களா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு கடைசி இந்த காலையின் முன்னாள் உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் பையூர் கோட்டை பில்டர் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் அக்கிரம் மேசி பசுமன் நலச்சங்கம் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அதனை சிறப்பு மேலும் வண்டவாசி ஆட்ட நாயகன் நடனமங்கையினுடைய கதாநாயகன் தவக்காலை என்கின்ற திணை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஐயாந்தாளமன்குழு சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிவகங்கை மாவட்டம் தெருப்பவனம் சங்கையா கோவில் சிங்கங்காலை சார்பாக பரிசு மேலும் சிவகங்கை மாவட்ட வண்டவாசி அழகு பாண்டிய ரோஜா காலை உரிமையாளர் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் வினாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு கடைசி ஒரே நிமிடம் தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடா எங்களுக்கு மாடுபடி வீரர்கள் பிடிப்பார்கள் பெண்களின் குழவை சத்தமா இல்லை ஆண்களின் விசு சத்தமா ராமநாதபுரம் மாவட்டம் கொடிக்களம் கழுப்பணா சேர்வர் உரிமையாளர் எம் ஆர்பி பிரபாவரது வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது